கிடைக்க வேண்டிய நியாயம் அப்ப கிடைக்காம அதுக்கப்புறம் கிடைக்குதுன்னும் போது அது நியாயம்னு ஏத்துக்க முடியாது. அந்த வலியெல்லாம் அடங்கிரும் இல்லையா?
ஏங்க, அதாவது பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு நான் சொல்றேன். ஒரு தப்பு நடந்து போச்சு. நடந்ததுக்கு அப்புறம் kanimozhi சொன்னாங்களே, சென்ற ஆட்சியில என்ன வார்த்தை சொன்னாங்க அவங்க?
ம்.
தமிழ்நாடு அதிகமான இளம் விதவைகளை நிரம்பிய நாடா இருக்குன்னு சொன்னாங்கல்ல. இப்ப என்ன இருக்கு? என்ன பதில் சொல்ல போறாங்க அவங்க? இன்னைக்கு பெண்களோட நிலைமை அப்படிதாங்க இருக்கு. நீ ஒரு புகார் கொடுக்க போறியா?
ம்.
வாங்க உட்காருங்க. என்ன வா,
ம்.
நீ என்ன பண்ண? உனக்கு யாரு கூட கனெக்ஷன் இருக்கா?
ம். INFO4 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமுதாயத்துல நடக்கக்கூடிய பல விஷயங்களை கேள்வி கேட்கறதுக்கே நம்ம நிறைய இடத்துல பயப்படுறோம். குறிப்பா பெண்கள்னா அது ரொம்பவுமே மோசமான ஒரு சூழ்நிலை. இங்க போனா அங்க போனோம் அங்க போனோம் அப்படி சுத்தி சுத்தி வந்து பெண்களுக்கே அது ரிட்டர்ன் வந்து முடியுமோ அப்படின்ற ஒரு பயத்துல அப்படி அப்படி அடங்கி இருக்கிறாங்க பெண்கள் அப்படின்னே சொல்ல முடியும். ஆனாலும் ஒரு பெண்ணாக பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள், பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு துணிச்சலா நின்று ஒரு பெண்ணே கேள்வி கேட்கறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. அந்த வகையில இப்ப என்னோட யார் இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீதியின் தீர்ப்பு பத்திரிகையின் ஆசிரியர் கிருஷ்ணவேணி அவர்கள் என்னிடையே இருக்கிறாங்க. கிருஷ்ணவேணி மேடம் பத்தி நான் சொல்றதை விட அவங்க கிட்டே கேட்டுக்கலாம். பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு துணிச்சலா நின்று பல சவால்களை மேற்கொண்டுட்டு வராங்க கிருஷ்ணவேணி மேடம். தொடர்ந்து மேடம் கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம் தோழர்.
நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு கேள்விதான். ஒரு பெண் பத்திரிகையாளர் இன்னைக்கு பெண்களுக்கு எல்லா இடத்துலையுமே சுதந்திரம் கிடைக்குதான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுலயும் பத்திரிகை துறையில ஒரு பெண்ணுக்கு இண்டிபெண்டன்ட் கிடைக்குதா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஸோ நீங்க என்ன பண்றீங்க? பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய என்னென்ன பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்றீங்க? பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்றீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
தோழர்களுக்கு வணக்கம். நான் நீதியின் தீர்ப்பு ஆசிரியர் கிருஷ்ணவேணி. தோழர், பெண்களுக்கு இன்றைக்கு மட்டும் இல்லை இந்த பிரச்சனைகள் ஆண்டாண்டு காலமாகவே பிரச்சனை தான்.
சரி. ம். சரி
அது எல்லா வகையிலையும், அதாவது எல்லா வகையிலையும் அந்த குழந்தைங்க ஹராஸை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
சரி.
அது சின்ன குழந்தையாகவே இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களோட உரிமைகள் மறுக்கப்படுது, தடுக்கப்படுது.
ம்.
அது சில பெற்றோர்கள் வந்து தன்னோட குழந்தைகளை கட்டுப்பாடாக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஓவர் கண்ட்ரோல் குடுக்குறாங்க அப்படின்னு சில பேர் எதிர்ப்புலாம் குடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனா, அது எதிர்ப்புலாம் கிடையாது. இந்த சமுதாயத்துல என் குழந்தை பாதுகாப்பா வளரணும் அப்படின்னு தான் எல்லா பெற்றோரும் நினைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்காக தான் அந்த பெண் குழந்தைங்க மேல அதிகமான கேர் எடுத்துட்டு, இந்த வழியில போகணும்.
கண்டிப்பா.
தன்னுடைய அந்த குழந்தைங்களுடைய இந்த நண்பர்கள கூட அவங்க செக் பண்ணி ஃபாலோ பண்றாங்க.
ம்.
இவங்க கரெக்ட்டா இருக்காங்களா? இல்லையா?
Correct correct. S.
Parents இப்பவும் அந்த குழந்தைங்கள இன்றைய காலகட்டத்தில ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு கூட்டிட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
சரிங்களா?
ஆமா.
நம்ம அதாவது ஔவையார்லாம் இல்லையா? இருந்தாங்க.
ம்.
அந்த காலத்துல கணினி மயமாக்கப்படல.
இல்ல இல்ல.
செல்ஃபோன் கிடையாது. வீட்ல இருந்துகிட்டே நம்ம எல்லாத்தையும் மொபைல்ல ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற விஷயம் இல்ல.
ம்.
எல்லாத்தையும் எதையோட எத செட் பண்ணி என்ன சொல்லுவாங்க?
கனெக்டட். ஒருத்தர் ஒருத்தர்.
கனெக்ட் பண்ணி அந்த ஒரு நல்ல விஷயமானும் தப்பா எப்படி வெளியில காண்பிக்கிறது.
ஆமா. ஆ ஆ. ஆமா. அந்த நாட்கள்ல எல்லாம் ரொம்ப ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாம் ஆண்களும் தானே வளர்ந்துட்டு வந்தாங்க. அப்ப அதான் ஔவையார் இருந்த காலகட்டத்துல இல்ல.
அப்பதான் செல்போன் இல்லன்றேன்.
அதனால வந்து பயமே இல்லாத நாட்கள் தான் அது.
இல்ல, இல்ல.
நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த நாட்கள் கூட பயம் இல்ல. இப்ப நம்ம கடுத்து நம்ம பிள்ளைங்க வரானோ பயத்தோட நம்ம நாட்கள் நகரக்கூடியதை தானே இருக்கு.
அந்த காலத்துல பெண்கள் போராளிகள்ங்க.
ம். ஆ
போராளிகளா இருந்தாங்க. ஏன் அப்ப மட்டும் வந்து கம்யூனிகேஷன் கம்மியா இருந்ததா என்ன?
அதானே.
இருந்ததில்ல.
ஆமா.
ஓலைச்சுவடி காலத்திலேயே எல்லா வசதியும் இருந்தது தானே!
இருந்தது. ஆமா.
நேர்மை இருந்துச்சு அப்போ.
ம்
அந்த நாட்டு பற்று இருந்தது. பெண் குழந்தைகள்னா ஃபேமிலியோட உட்காந்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைச்சது.
ம்
அது அந்த ஒரு பெண் குழந்தை எப்படி மதிக்கணும், ஆண் குழந்தை எப்படி மதிக்கணும் எல்லாமே சொல்லிக் குடுத்தாங்க. இப்ப அப்படி கிடையாது.
ம் ம்.
ஊருக்கே நம்ம போனாலும் ஆளுக்கு ஒரு செல்ஃபோன தூக்கிட்டு ஆளுக்கு ஒரு ரூம்ல போய் உட்காந்துக்கிறோம்.
கரெக்ட். ஓகே. ம்
எங்க போறேன்? தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறேன். தாத்தா பாட்டிய பார்க்க போல. அங்க போய் தனியா செல்ஃபி எடுத்துக்கிறோம். அங்க இருக்கிற ஆடு, மாடு, மரம், செடி, கொடிகிட்ட கூட நம்ம நின்னு பேசுறோம்.
ம்
ஆனா வீட்ல இருக்கிற பெரியவங்களோட நம்ம பேசுறது கிடையாது.
ம் ம்
ஸோ அந்த எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரியவங்க கூப்பிட்டு சொல்லி குடுக்குறாங்க இல்லையா?
ம்
கதை சொல்லி, என்ன எங்க காலத்துல இப்படி இருந்தாங்க, இந்த காலத்துல இப்படி ஆயிடுச்சு.
ம்
இந்த பழைய பண்பாடுகள்லாம் இருக்குல்ல, அத சொல்லிக் குடுக்குற அந்த ஒரு கனெக்டிவிட்டி நீங்க சொல்ற மாரி அது அது விட்டு போச்சு.
ம். விட்டு போச்சு. இல்ல எல்லாமே மறைஞ்சு போச்சு.
ஆமா. மறைஞ்சு போச்சு.
ம் ம்
அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த பிள்ளைங்களுக்கு அந்த பெரியவர்களுடைய சப்போர்ட் அது கிடைக்கிறதில்ல. பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் கிடைக்கிறது இல்ல.
ம் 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 ம்
எந்த நேரம் பார்த்தாலும் செல்ஃபோனோட தான் அவங்க முடங்கி போறாங்க. அத விட்டா டிவி, அத விட்டா கம்ப்யூட்டர்.
ம். எஸ்.
கம்ப்யூட்டர்ல தெரியாத விஷயமே கிடையாது.
ம் ம்.
நம்ம என்ன என்ன வேணும்னாலும் அத நம்ம தேடி எடுத்துக்கலாம். நல்லதோ, கெட்டதோ எல்லாமே. அத தான் பயன்படுத்துற முறைகளில் பயன்படுத்தினா நமக்கு நல்லதும், கெட்டதும் கிடைக்கும். நீங்க கேட்டது வந்து பெண் குழந்தைகளுக்கான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அதுக்கான தேடல் நெறைய ஆயிடுச்சு.
சரி
இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். நேத்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. நிகழ்வு.
சரி. ம்.
நாங்க அனைவரும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு எப்படின்னா, அந்த குழந்தைங்களோட பேரு சொல்ல வேணாம்.
சரி. ம் ம்
விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த ஃபோக்சோ வழக்கு 2019ல 2 பெண் குழந்தைகள், 7 வயது பெண் குழந்தை 1, 9 வயது பெண் குழந்தை 1. 2019ல அந்த வழக்கு வந்து பதிவாச்சு. அவங்க தாயுடைய
ம்.
ஒரு அவங்க அவங்க தான் முன்னெடுத்து அந்த வழக்கை பதிவு பண்ணி பெண் வழக்கறிஞர் லூசியா அவங்கள ஃபாலோ பண்ணி அந்த வழக்கை போக்சோ வழக்காக கொண்டு வந்து கிட்டத்தட்ட 2019 பதிவு பண்ண வழக்கு 2024 நேற்று தீர்ப்பு.
ம். சரி. ம்.
15 பேருங்க.
ம்.
எல்லாம் என்ன உறவு முறைன்றீங்க?
ம்.
தாத்தா, சித்தப்பா, மாமா, மாமாவோட ஃப்ரெண்ட்ஸு, ஊருக்காரங்க எல்லாருமே.
ஓ! ம். ம். ம்.
தலித்து கூட கிடையாது யாரும்.
ம். ம்.
சரிங்களா? ஏன்னா உடனே அப்படி கொண்டு வந்துடுவாங்க.
கண்டிப்பா.
அதனால் இந்த உறவு முறையில் உள்ளவங்க இந்த 2 பெண் குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ, ஆ.
எப்படின்னா, ஏங்க அது 2 வருஷம் கழிச்சு தான் புகாருக்கே போகுது அப்படின்னா, அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைங்களோட வயசு என்ன?
ம். ம். இல்லையா?
சின்ன குழந்தைக்கு வயசு 5, பெரிய குழந்தைக்கு வயசு 7.
5 வயசு. ம்.
அந்த 2 குழந்தைங்களையும் 2 வருஷமாக ஸ்கூலுக்கு பக்கத்தில் சில பேர் வீடு இருக்கும் போல், தண்ணி குடிக்க போவாங்க, தெரிஞ்சவங்க வீடுங்கிறதுனால.
ம். ம். ம்.
அப்போ உள்ளே கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைங்கள மாதிரிலாம் தப்பாலாம் பண்ண சொல்லி அவங்க சாட்சி சொல்லும்போது, இந்த மாமா என்னை இப்படி பண்ண சொன்னாங்க, இந்த தாத்தா என்னை இப்படி பண்ண சொன்னார், இந்த சித்தப்பா என்னை இப்படி பண்ண சொன்னார், புட்டு புட்டு வச்சுட்டா எல்லாத்தையும்.
ஆ. அச்சச்சோ! குழந்தைங்கல்ல.
ரெண்டுமே புட்டு புட்டு வச்சிருச்சுங்க.
ம். ம்.
அதில் சின்ன பொண்ணு தான் மர்மமான முறையில் இறந்துட்டாங்க.
ம்.
அப்போவே இறந்துட்டாங்க. அந்த ஊரில் இருக்க முடியாத அவங்க பேரண்ட்டு சென்னைக்கு வந்துட்டாங்க. பெரிய பொண்ணு படிப்பில் ஆர்வம் இருக்குது, இந்த விஷயத்தில் மறந்துடும்னு நினைக்கிறதுனால அந்த அதில் ஆர்வத்தில் போயிட்டாங்க.
ம். ம்.
தாயை பற்றி சொல்ல வேணாம், ஏன்னா அவங்க கணவனை விட்டு பிரிஞ்சவங்க, பொழப்பை தேடி பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க.
ஆஹஹா.
அங்கே வேற ஒருத்தரை வந்து திருமணம் பண்ணிக்க வேண்டிய பெண்ணு தனியாக வாழ முடியாது சூழல்.
ம். ம்.
இங்கே 2 குழந்தைங்களையும் தாத்தா பாட்டி வீட்டில் விடுறாங்க. அப்பா அம்மாவுடைய சப்போர்ட்டு இங்கே பாதுகாப்பாக இருக்கும் தான் இந்த குழந்தைங்களை இங்கே விட்டுட்டு தான் தாய் போகிறாங்க.
சரி, சரி. ம். ம். ம்.
அப்படி இருந்த பட்சத்தில் அப்பா அம்மாவுடைய சப்போர்ட்டும் பிள்ளைக்கு கிடைக்கல. தாத்தா பாட்டியும் நேரம் கடந்து வீட்டுக்கு வராங்க. இந்த ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர பிள்ளைங்க தனியாக இருக்குதுங்க, அக்கம் பக்கத்து பிள்ளைங்களோட விளையாடுதுங்க.
ஆ.
அந்த வீட்டை சேர்ந்தவங்க பண்ண வேலைத்தனையும்.
இந்த குழந்தைங்களுக்கு.
ஏன் உங்களுக்கும் குழந்தைங்க இல்லை?
அதுதானே.
அந்த 2 குழந்தைங்கள அவ்வளோ சித்திரவதை பண்ணியிருக்கீங்களே, அதில் ஒரு குழந்தை இறந்துட்டா.
ம்.
அவள் தான் கோர்ட்டில் வந்து ஜட்ஜி முன்னாடி அந்த அளவுக்கு சாட்சி சொன்னது.
ம்.
இதுக்கிடையில் 4 ஜட்ஜி மாறி இருக்காங்க, எஸ்பி எல்லாம் 4 பேர் மாறி இருக்காங்க, மாறினாங்க.
சரி. ம்.
அப்படி இருந்தும் கூட இந்த வழக்கு இந்த அளவுக்கு ஒரு தீர்ப்பாக இருக்க நினச்சி எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது.
என்ன மாதிரி தீர்ப்பு கிடைச்சது?
தோழர், அவங்களுக்கெல்லாம் தலா 20 ஆண்டுகள் ஒவ்வொரு வருஷத்துக்கும், அதான் 40 ஆண்டுகள் வருது 2 பேருக்கு, 2 குழந்தைங்களுக்கும் சேர்த்து.
ம். ம்.
அது ஒரு சேர அனுபவிக்கணும் அப்படின்றதுனால 20 வருஷம் போக்சோ இல்லையா, அதனால் நான் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு, எனக்கு நேற்று நான் சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சேன் இந்த தீர்ப்பு வந்த உடனே.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இறந்து போன குழந்தைய பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இருக்கிற குழந்தை நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்பட்றான்.
சரி, சரி. ம்.
இந்த வழக்கை எடுத்து விசாரித்தது வந்து தோழர் ரீட்டா மேரி
ம்.
ரீட்டா மேரி வழக்குலையும் அவங்க தான் எடுத்து பார்த்தாங்க. ரீட்டா மேரி கேஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல.
ம் ம் ம். கேள்விப்பட்டிருக்கோம். ம்.
பட்டிருக்கீங்க, பழைய வழக்கு. அவங்களும் ஒரு வயசு பொண்ணு தான், சென்னையை சேர்ந்தவங்க.
ஆமா ஆமா. ம்
அவங்கள வந்து மதுரைக்கு போகிறாங்க, அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு, மதுரைன்னு நினைக்கிறேன். அங்கே போகிற வழியில் அவங்க அக்கா வீட்லேருந்து கடைக்கு போன பிள்ளைய வழி தவறி போயிட்டாங்க, வழி தெரியல. சில்லற மாத்த ஏதோ கொலு செய்து அடகுமானம் வைக்க போன பொண்ணு, அந்த பிள்ளைய அங்கே இருக்கக்கூடிய பாலியல் தொழில் செய்யக்கூடியவங்க கடத்திட்டு போய் வச்சுக்கிறாங்க.
ம். சரி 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 சரி. ம்
அங்கே இருக்கிற போலீஸ்காரங்கள்ட்ட வந்து அந்த பிள்ளை படாத பாடுபட்டு சித்திரவதை போட்டு எல்லாருமே அந்த பிள்ளைய யூஸ் பண்ணிட்டாங்க.
ஆ. ம்
4 பேர் சென்னையிலேருந்து அங்கே போகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டு போனால் அந்த பசங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க போகிற பிள்ளைங்க பணம் கொடுத்து அந்த பிள்ளைகிட்ட கேட்கும்போது அந்த பிள்ளை அண்ணா இப்படிலாம் நடந்துச்சுன்னா நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு அழுகும்போது அந்த பசங்க ஒவ்வொரு மணி நேரம் டைம் எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்.
4 பேரும். அந்த 4 பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த பிள்ளை ஹெல்ப் பண்ணுறா உட்காந்து பேசி நடந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் இவங்களையும் ஜட்டியோட குறைக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஃபேவராக.
ஆஹாஹா. இது என்ன இது? இதுதான் புரிய மாட்டேங்குது. ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்குது, காவல்துறையை நம்பி இருக்குது, பொதுமக்களே காவல்துறையை நம்பிட்டு இருக்கு.
அதுதான் தோழர், அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
காவல்துறையை சப்போர்ட் பண்றவங்களோ இல்ல அதுக்கு வந்து ஃபேவரா இருக்கவங்களோ ஒரு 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 பொண்ணை காப்பாத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் பதிலுன்னும் போது யாரும் முன்ன வருவா இந்த விஷயத்துக்கு?
போலீஸ்கிட்ட அதாவது சொல்ல என்ன ஒரு ஒரு விஷயம், நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம் சொல்கிறேன்.
ம்
இங்கே சென்னையில் நடந்தது, சென்ட்ரல் கிட்ட தான்.
ம்.
கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தகவல் கொடுத்துருக்காரு போலீஸ்கிட்ட. ஒரு 30 வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர், அவரும் இறந்து கிடந்திருக்காரு.
சரி. ம்.
என்னன்னு சொல்லுவீங்க?
அப்ப மக்களுக்கு அவங்களும் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க, பாதுகாப்பு கொடுக்கறவங்களும் இப்படி பண்ணுவாங்க.
அவர் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய தொழிற்சங்கத்தை கூட்டமைப்புடைய தலைவர் அவங்க கீதா அம்மாவுடைய அந்த தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்.
ம். சரி, இத்தனை ஒரு பொறுப்பு, ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு தெரியக்கூடிய ஒரு நபரா இருக்கவங்களுக்கே அப்படின்னும் போது பொதுமக்களுக்கு எங்க பாதுகாப்பு? பாண்டிச்சேரியில நடந்த அந்த சிறுமி விஷயம் ஒரு கொடுமையான விஷயம்.
ஆமாம்,
அது பிள்ளைய வந்து கொன்னு காவால தூக்கி போட்டிருக்கிறாங்க.
நான் நேரில் போய் ஆய்வு பண்ணேன் தோழர் அந்த விஷயத்த.
சரி, என்ன அதை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன்.
அந்த குழந்தை வந்து ஒரு 9 வயசு குழந்தை தான் தோழர்.
ம் ம்.
அது டாக்டரே சொல்ல பால் பல்லு கூட அந்த குழந்தைக்கு விழலை அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ, ம்.
நான் என்ன பண்ணேன், அந்த சம்பவம் ஒரு ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த குழந்தைய அந்த அந்த காவாலேருந்து எடுத்திருக்காங்க. நான் மறு செவ்வாய்க்கிழமை பாண்டிச்சேரி போகிறேன். கீதாம்மா கூட தான் போகிறேன், பெண்ணுரிமை இயக்க தோழர்களோடு தான் நான் போகிறேன்.
சரி. ம்
அவங்களாம் அந்த அவங்கள்ட்ட பார்த்து பேசிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் போய் என்ன என்ன நடந்திருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலான்ட்டு தோழர்கள் வந்து அந்த பாண்டிச்சேரியை சேர்ந்த எம்எல்ஏ அமைச்சரையே பார்க்கறதுக்காக புறப்பட்டு போகிறாங்க.
ம். சரி. ம்.
இந்த இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட மனு கொடுக்கறதுக்காக போகிறாங்க.
நான் என்ன பண்ணேன், அதுக்குள்ளே ஆய்வு பண்ணிடலாம். நான் சொல்லிட்டேன், தோழர் நான் இதெல்லாம் எடுத்துக்கிறேன், ஏன் அப்படி என்ன நடந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, நம்ம வேலை அதுதானே, அதுக்காக நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கணுங்கிறதுக்காக நான் போனேன்.
ம் ம்.
போனால் சத்தியமாக சொல்கிறேன், ஜீரணிக்கவே முடியல.
ஓ.
எந்த ஒரு தாயாலும் ஏற்றுக்கவே முடியாது. நான் எந்த ஒரு சேனலையும் இதை இந்த அளவுக்கு நான் விவரித்து சொல்ல முடியல. இன்னைய வரைக்கும் நானே அதை கொடுக்க முடியல.
ம்
ஏங்க ஒரு குழந்தைங்க அது, குழந்தைங்க அது, ஐயோ தாங்கவே முடியல. அதை கேள்விப்பட எனக்கு ஒரு மாதிரி கேர் ஆகுது.
ம் ம்.
பெத்தவளுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க?
எப்படி இருக்கும் இந்த பிள்ளையோட துடிதுடிப்பு எப்படி இருக்கும்?
இல்லை அது அன்னைக்கு லீவுன்னு விளையாடிட்டு இருக்கா. விளையாடிட்டு இருக்கிற குழந்தை ஒரு 11:30 மணிக்கு பார்த்துருக்காங்க. மண்ணுக்கு நல்லா வச்சு விளையாடிட்டு இருக்கிற பிள்ளை கடைக்கு போய் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு வரேன்னு ஓடி போயிருக்கா.
ம்.
திரும்பி வரவே இல்லை. ஆள் அவங்க யாரும் பார்க்கவே இல்லை. 2 மணிக்கு வரைக்கும் பார்த்துட்டு தேடுறாங்க, பிள்ளைய காணணும். அந்த குழந்தை வந்துட்டு அந்த இப்படி வந்து இப்படி திரும்புகிற ரோடு, ஆமாம், எல் ஷேப்பில் இடையிலலாம் இருக்குது.
எல் ஷேப்ல வருது அந்த ரோடு அப்படிங்களா?
இருந்தாலும் இந்த எல் ஷேப்பில் இருந்து அந்த ரோட்டில் தான் அந்த வீடு இருக்குது.
ஆ ஆ. ம்
வீடு முன்னாடி ஒரு அந்த மாட்டு கொட்டகை மாதிரி இருக்குது.
ம் ம்.
உள்ளாரே அப்படி தான் இருக்குது. ஒரு பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது.
சரி.
அது முன்னாடி வந்து அந்த மாட்டு மூத்திரம் மாதிரி இருக்குது. அவ்வளோ தொட்டி மாதிரி தண்ணி அவ்வளோ நிற்கிது அது உள்ளார. அது மழை தண்ணியா இல்லை சாணி போட்டிருக்கு அது உள்ளார.
ம் ம்.
அது பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது. இந்த இடம் அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ரூம்ஸ், கீழே 2 ரூமுக்கு மேலே வந்து இடிஞ்சு கிடிஞ்சிருக்கு. அந்த ரூமே வந்து பாழடைஞ்சு போய் உள்ள கம்பி கிம்மியெல்லாம் கிடக்குது. அதை ஒட்டி 2 டாய்லெட் பாத்ரூம், அதுக்கு முன்னாடி ஒரு வீடு. அந்த முன்ன அந்த அந்த வீட்டை கிராஸ் பண்ணி போனால் தான் அந்த வெளியில நம்ம உள்ளே வரக்கூடிய என்ட்ரன்ஸ் இருக்குது.
ஓ, அவ்வளோ டஞ்சனா இருக்கிற இடம்.
அசிங்கமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது.
ஆ.
அந்த உள்ள கால் வைக்கவே நமக்கு அருவருப்பாக இருக்குது.
சரி சரி.
அந்த இடத்துக்குள்ளார அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு கீழே உள்ள ரூமில் அந்த குழந்தைய சித்திரவதை பண்ணியிருக்கான். வெளியில் தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த குழந்தையோட உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குங்க.
ம்
எங்கெங்கெல்லாம் பிளேடு வச்சு கிழிச்சிருக்காங்க தெரியுமா?
ம்
நம்ம சொல்ல கூசுது.
ம்
அந்த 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 குழந்தைய போலீஸ் வந்து ஃபுல்லாக தேடிட்டு இருக்காங்கங்க.
ம்
இப்பெல்லாம் தேடுறாங்கன்னா அந்த குழந்தைய வந்து மூட்டை கட்டி தூக்கிட்டு போய் மேலே போட்டு வச்சிருக்கானுங்க.
ம் ம்
அதுக்கப்புறமா அந்த போலீஸ் தேடிட்டு போன பிற்பாடு அந்த மூட்டையை தூக்கிட்டு வந்து காவாக்குள்ளே போட்டிருக்கானு. குத்துயிரும் கொலையுமா இந்த குழந்தைய காலை வச்சு அழுத்திருக்கானுங்க மூட்டையோட காவாக்குள்ளாரி. எப்படி செத்து போயிருப்பா
ம் ம்.
பச்சை குழந்தை? உனக்கு என்ன துரோகம் பண்ணிச்சது? அதுக்கு என்ன தெரியும்? காரணம் போதை, கஞ்சா.
போத.
இவனுங்க அத்தனை பேருமே கஞ்சா பார்ட்டி.
ம் ம்.
ஒருத்தர் மாதிரி விவேகானந்தன், இன்னொருத்தர் பேர் வந்து
விவேகானந்தன். மறந்துருச்சு எனக்கும். அது 54 வயசு, 22 வயசு.
விவேகானந்தன்.
ம்.
அந்த பர்சன்ஸ் 2 பசங்க, அதுலேயும் ஓரின சேர்க்கை உள்ளவர்கள் அவங்க 2 பேருமே.
ஆஹாஹாஹா.
அவங்க 2 பேரும் இவங்க பழக்க வழக்கங்கள் யாரோட அப்படின்னா நிறைய அந்த கஞ்சா அடிக்கிற பசங்களோட தான் இருந்திருக்கு.
ம்
ரொம்ப கொடுமை இதெல்லாம். இது இது நேரில் அவங்க பாட்டி வந்து என்கிட்ட அதை விவரித்து சொல்லும் பொழுது, நான் அதை எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு காவாக்கில் ஒரு மூட்டை கிடக்குதுன்னு யார் சொன்னது அப்படின்னா, அந்த கொன்னான் பார்த்தீங்களா, அந்த பையனே தான் போய் சொல்லியிருக்கான்.
ம் ம்
கிடுன்னு போலீஸ் வந்து அந்த அந்த இடத்துக்குள்ளே வந்து அந்த மூட்டையை தூக்குறாங்களாம்.
ம்
கீழே பிளட்டு ஊற்றுதான். பிளட்டு ஊற்றுதுன்னு என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
அந்த உள்ள அந்த கிழிச்சிருக்காங்க அந்த இடத்துல. குழந்தைகிட்ட போய் என்ன பண்ண முடியும்?
ம். இந்த குழந்தை எவ்வளோ துடி துடிச்சு.
கத்தி இருக்குது, கதறி இருக்குது, அதை அடிச்சிருக்கானுங்க.
ம் ம்
அப்படியே அவன் சொல்லி காமிச்சிருக்கான் வேறு.
ம்.
அவன்லாம் விடலாமாங்க? காரணம் அந்த போதைங்க, கஞ்சா பழக்கம் தாங்க. இதனால் நாட்டுக்கு எந்த அளவுக்கு சீர்கேடு, எத்தனை பெண்களோட வாழ்க்கை போகுது, குழந்தைங்க,
ஒரு பக்கம் போதை வஸ்துக்கள், கஞ்சா, சிறு பிள்ளைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், கள்ளச்சாராயம், நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
நாடா நாசமாக போயிட்டு இருக்குது. இப்போ பாருங்க, எல்லாமே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தான். நீ என்ன பண்ணாலும் சரி, அது எங்கே நீங்கள் சொன்ன மாதிரி எங்கே போனாலும் அது பெண்கள்கிட்ட தான் வந்து முடியும்.
அங்கதான் கனெக்ட் ஆகுது, ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் இங்கதான் வந்து முடியுது.
கரெக்டாக பெண்கள்கிட்ட தான் வந்து முடியும்.
ம்
அவங்களோட கண்ணீருக்கு காரணம் இதுதான், இது அத்தனையுமே தான். கனிமொழி சொன்னாங்களே, சென்ற ஆட்சியில் என்ன வார்த்தை சொன்னாங்க அவங்க?
ம்
தமிழ்நாடு அதிகமான இளம் விதவைகளை நிரம்பிய நாடா இருக்குன்னு சொன்னாங்கல்ல. இப்போ என்ன இருக்கு? என்ன பதில் சொல்ல போறாங்க அவங்க? கள்ளக்குறிச்சியில் இறந்த எண்ணிக்கை வந்து 65ன்னு சொல்றாங்க.
ம்.
65 தானா?
அதையும் மேற்கொண்டு இருக்கா?
100க்கு மேலே இருக்குன்னு சொல்றாங்க, சொல்லப்படுது.
ம். ஓ,
ஆனால் கணக்கு வந்து 65 to 70ன்னு காமிக்கிறாங்க.
தமிழக அரசு இது மறைக்குதுன்னு சொல்றீங்களா?
தமிழக அரசு மறைக்குதா? அங்கே இருக்கிற காவல்துறை மறைக்குதா?
ம்
நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம்.
ஆனால் அரசுக்கு தெரியாம எந்த ஒரு விஷயமும் நடக்காது,
அதுதான் கேட்குறேன், காவல்துறை அரசுக்கு கீழே தானே இருக்கு.
தெரியாம நடக்காது.
ம்.
இப்போ கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி கேஸ் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல நடந்த விஷயம் இருக்குல்ல, அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை இருக்குல்ல, அது யாருக்கும் தெரியாதா?
அதானே.
முதல் நாள் பர்த்டே பார்ட்டி நடந்திருக்கு.
ம்
அந்த பார்ட்டியில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க? அந்த கேஸ் பாருங்க, இன்னமும் இழுத்துட்டு இருக்கு.
ம்
அந்த குழந்தை எப்படி இறந்தாங்கிற விஷயமே இன்னும் வெளியில வரலையே. மர்மமான முறையில் ஒரு பெண் இறந்துருக்கா. அது எப்படி இந்த ரெண்டு பெண் குழந்தைகளுக்காக இந்த குழந்தையோட தாய் வழக்கு போட்டாங்களோ, புகார் கொடுத்தாங்களோ, அதை மாதிரி அந்த ஸ்ரீமதியோடைய அந்த அந்த குழந்தையோடைய தாய் செல்வி இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க.
ம்
என்ன பேசுறீங்க? அந்த அந்த பெண்கள் போராட வாங்க, முன்னாடி வாங்க, பேசுங்க, நில்லுங்க, வெல்லுங்க, வென்று காட்டுவோம். பெண்கள் தான் இந்த நாட்டின் கண்கள், இரும்பு கரம் கொண்டு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை அடக்குவேன் இவ்வளோலாம் பேசுறீங்களே.
ம்
அந்த அம்மா 2 வருஷமா தெரியுது, அப்பட்டமா தெரியுது என்ன அந்த அந்த பொண்ணு கொலை தான் செய்யப்பட்டிருக்கான்னு.
ம். ஓ.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குது இல்லைங்க, வந்திருக்குல்ல, அதை படிக்கிறாங்கல்ல.
ம்.
அதுல தெரியும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
நார்மலா ஒரு குழந்தை இறந்து போறதுக்கும் சரி, மேலேருந்து கீழே விழுந்தா என்ன அடிபடுன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
கீழே கீழே விழுந்தா, இப்படி குப்புற விழுந்தா தலையில அடிபடும். உடல், ஆமா.
எந்த பக்கம் விழுந்தாலும் தலை தான் அடிபடும்.
இப்படி பின்னாடி வந்தா பின்பக்கம் தலையில அடிபடும். இந்த குழந்தைக்கு வித்தியாசமான முறைகள் அடி இருந்திருக்கோ?
இந்த எலும்பு நேராக உடஞ்சிருக்கு. அதான் பலம் கொண்ட ஆயுதம் வந்து தாக்குனா தான் அந்த மாதிரிலாம் அடியும்.
ஆஹா.
இந்த இடத்துல வந்து ஒரு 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 இப்படி ஆணி அந்த அதான் ஒரு எப்படி ஏதாவது ஆணி உள்ள கூர்மையான ஒரு பொருளால் அடிச்சா மாதிரி உள்ள ஆழம் போயிருக்கு.
ஒரு பெரிய ஆயுதத்தை வச்சு அடிச்சிருக்காங்க.
இதுக்கு மேலே சொல்ல முடியல, நிறைய நான் பேசுகிறேன் இதை பற்றி.
ம்.
கால் எலும்புகள்லாம் உடையல, மேலேருந்து கீழே விழுந்தா உடையாம இருக்குமா?
ம், அதானே. ம்.
உடையாம இருக்குமா?
ம், உடஞ்சிருமே.
அவங்க செக் பண்ணிலாம் பார்த்தாங்களே, போலீஸ் வந்து சிபிசிஐடி வந்து பார்த்தது என்ன சொன்னாங்க?
ம்.
அதை பற்றி ஏதாவது தகவல் வெளியில் வந்ததா?
இல்லையே,
ஏன் கொடுக்கல? அவங்களாலே சொல்ல முடியல.
சொல்ல முடியல. ம்.
இது திட்டமிட்டு மறைக்கப்பட்ட ஒரு ஒரு கொலைதாங்க இது ஸ்ரீமதி விஷயத்தில்.
ஏற்ற நேரத்துல, தேவைப்படுற நேரத்துல கிடைக்க வேண்டிய நியாயம் அப்ப கிடைக்காம அதுக்கப்புறம் கிடைக்குதுன்னும் போது அது நியாயம்னு ஏத்துக்க முடியாது. அந்த வலியெல்லாம் அடங்கிரும் இல்லையா?
ஏங்க, அதாவது பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஒரு தப்பு நடந்து போச்சு, நடந்ததுக்கப்புறம் நீ குற்றவாளியை சொகுசாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ அந்த தீர்ப்பை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி போனா என்ன?
அதுதான்.
தப்பு செய்த உடனே தண்டனை அனுபவிக்கணும் தானே, அதுதானே நியாயம், அதுதானே அரசு கடமை.
ம். ம். ஆமா.
உடனே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டரை மாத்துறீங்க, எஸ்பியை மாத்துறீங்க, புதுசாக ஒரு ஆளை கொண்டு வரீங்க. அவங்க மட்டும் வந்து என்ன செஞ்சிடறாங்க?
ம்.
அவங்களுக்கு அந்த விஷயம்லாம் புரியறதுக்கு டைம் எடுத்துக்கும்.
ம்.
ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடியவங்களை மாத்துறீங்க அப்படின்னா புதிதாக வரக்கூடியவர்கள் உடனடியாக என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? எடுக்க முடியும் அவங்களால?
ம்.
என்ன தெரியும் அந்த மாவட்டத்தை பற்றி? ஒரு விஷயமும் தெரியாது. மேலோட்டமாக நடந்த சம்பவத்தை மட்டும் வச்சு என்ன அறிக்கை கொடுக்கணுமோ அதை தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
மற்றபடி அவங்களுக்கு அதை படிக்கிறதுக்கே மறுபடியும் அவங்களுக்கு ஒரு 6 மாதம் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை அந்த ஃபுல்லாக அந்த மாவட்டத்தை ஃபுல்லாக எடுத்துக்க ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 6 மாதம் குறைஞ்சபட்சம் எடுத்துக்கும்.
ம்.
இல்லைன்னா 3 மாதத்துல தெரிஞ்சுக்கிறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அப்போ கூட முழுசாக தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
கண்டிப்பா. ம்.
இன்றைக்கி பெண்களோட நிலைமை அப்படிதாங்க இருக்கு. நீ ஒரு புகார் கொடுக்க போறியா, வாங்க உட்காருங்க, என்ன வா,
ம். ம்.
நீ என்ன பண்ண, உனக்கு யாரு கூட கனெக்ஷன் இருக்கா,
ம். கேள்வி நம்ம புகார் கொடுக்க போனா நம்ம பக்கமே திருப்புறாங்க.
உன் பொண்ணு எங்கே காணுமா, எத்தனை நாள் காணோம், யாரு கூட ஓடி போச்சா, யாரு கூட பழக்கம் இருக்கா?
ம்.
ஒரு பதட்டமே இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பல வழக்கு காவல்துறையினர் கேட்ட பொறுத்தவரை.
பல வழக்கு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.